முள்ளிவாய்க்காலில் இழப்புகளை சந்தித்தவர்கள் தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக முள்ளிவாய்க்கால் நினைவு தினங்களின் பொழுதும் கைது செய்யப்படுகின்ற நிலைமை தொடரக்கூடாது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிவில் அமைப்புகளும் முன்னெடுக்கின்ற பொழுது கைது செய்யப்படுகின்ற நிலைமை, விளக்கமறியலில் வைக்கப்படுகின்ற நிலைமை என்பது ஏற்படாது. மட்டக்களப்பில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுகின்ற நிகழ்வுக்கு ஒரு அச்சுறுத்துகின்ற நிலைமை ஏற்படுகின்ற பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் தலையிட்டு மனித உரிமைகள் ஆணைக்குழுவுடன் தொடர்பு கொண்டு அந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வினை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு வழிகோலியிருந்தார். சிவில் அமைப்புகள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள் இந்த விடயங்களை முன்னின்று செயற்படுத்த வேண்டும். முள்ளிவாய்க்கால் கஞ்சி தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக தென்னிலங்கையைச் சேர்ந்த ரணில் விக்கிரமசிங்கவின் தரப்பினரோ, சஜித் பிரேமதாசாவின் தரப்பினரோ அல்லது அனுரகுமார திசாநாயக்கின் தரப்பினரோ குரல் கொடுக்கவில்லை. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், பிரதான வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க தேவையில்லை என்ற நிலைமையினையும் இந்த விடயம் உணர்த்துகின்றது. இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. 2009 மே 18 முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் இறுதி நாளாக கருதப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் குறியீடாக மே 18 திகழ்கின்றது. 1,43,000க்கு மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் பலர் காணாமலாக்கப்பட்டதாகவும் மன்னார் பேராயர் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை மற்றும் பிற சர்வதேச நிறுவனங்கள் 40,000 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், 70,000 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் போன்ற விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தது. சர்வதேச சட்டங்கள் மீறப்பட்டமை, மக்களுக்கு பாதுகாப்பான பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட இடங்களில் மிகப்பெரிய குண்டு தாக்குதல்களை நிகழ்த்தியமை, வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் நிகழ்த்தியமை, குறிப்பிட்ட இடங்களுக்குள் மக்களை ஒரடியாக திரட்டி வைத்து அதன் மீது குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டமை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படுகின்றது. அது தொடர்பிலான நீதியான விசாரணைகள், சரணடைந்தவர்கள் தொடர்பிலான விவரங்கள் போன்றவற்றில் இலங்கை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையை பேண மறுக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்டது ஒரு இனப்படுகொலை, அதற்கான நீதி வேண்டும், அது இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்பட முடியாதது, சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும், சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்று தமிழ் மக்களுக்கு கட்டாயமானது, தமிழ் மக்களின் இன பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும், அது சமஷ்டி முறையில் இருக்க வேண்டும் போன்ற விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றது. தமிழ் மக்களின் இன பிரச்சனையின் விளைவாகத்தான் முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்றது. அதன் பின்னரும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் தமிழ் மக்கள் மீது தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெறுகின்ற பொழுது அங்கு ஒரு பொருளாதார தடை ஒன்று இருந்தது.
மக்களுக்கான உணவுகள் இருக்கவில்லை, மருந்து பொருட்கள் இருக்கவில்லை. அங்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று கூறப்படுகின்ற அந்த கஞ்சியை உண்டார்கள். அதனை தொடர்ச்சியாக ஒரு வெளிப்படுத்துகின்ற விடயமாகவும், தொடர்ச்சியாக அந்த விடயம் கடத்தப்படுகின்ற விடயமாகவும், ஒரு குறியீடாகவும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது தொடர்ச்சியாக ஒவ்வொரு நினைவு தின காலப்பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் வாரம் என்ற அடிப்படையில் அது வழங்கி வரப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் என்பது இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு விடயம். அதே நேரம் அந்த நினைவு கூறலினூடாக சர்வதேச நீதியை கோருகின்ற ஒரு விடயம். எனினும் இலங்கை அரசாங்கம் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை அனுஷ்டிப்பதற்கு தொடர்ச்சியாக இடையூறுகளை விளைவித்து வருகின்றது. நினைவுகூரல் என்பது ஒரு உரிமையாக இருக்கின்ற பொழுதிலும் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக அதனை மறுத்து வருகின்றது. நினைவுகூரல்களை மேற்கொள்கின்றவர்கள் மீது ICRP சட்டத்தில் வழக்குகளை தொடர முயற்சிக்கின்றார்கள். அவர்களை நீதிமன்றத்தின் ஊடாக விளக்கமறியலில் வைக்கின்றார்கள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றது. எனினும் முள்ளிவாய்க்கால் நினைவு தின அஞ்சலிகளில் கைது செய்யப்படுகின்றவர்கள் சாதாரண பொதுமக்களாக இருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்குகின்ற நிகழ்வை, முள்ளிவாய்க்கால் நினைவு தினங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியின் முக்கியஸ்தர்கள், சிவில் அமைப்புகள் முன்னெடுக்க கூடாது. அவர்கள் முன்னின்று அந்த விடயம் முன்னெடுக்கின்ற பொழுது அவர்களை கைது செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அவர்களுக்காக பேசுவதற்கு ராஜதந்திர ரீதியில் இருக்கின்ற தூதுவர் ஆலயங்கள் நேரடியாக தலையீடுகளை மேற்கொள்ளும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நினைவு தினத்தை கொண்டாடுவதற்காக கைது செய்யப்படுகின்றார், விளக்கமறியலில் வைக்கப்படுகின்றார் போன்ற அழுத்த நிலைமைகள் உருவாக்கும். அவ்வாறான விடயங்களை மேற்கொள்ளாமல் சாதாரண பொதுமக்கள் கஞ்சி வழங்கி கைது செய்யப்படுகின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் இவ்வாறாக இன்று மட்டக்களப்பில் இவ்வாறான நிலைமை ஒன்று ஏற்படுகின்ற பொழுது, திருகோணமலையில் இவ்வாறான நிலைமை ஒன்று ஏற்படுகின்ற பொழுது அனைத்து தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சியின் முக்கியஸ்தர்கள், சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் அனைவரும் அந்த இடத்துக்கு சென்று அந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளை ஏன் மேற்கொள்ள முடியாமல் இருக்கின்றது? தனிநபர் செயற்பாட்டாளராக இருக்கின்றவர்களும் இந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளில் முன்னின்று ஏன் அந்த விடயங்களை முன்னெடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள் என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் இலங்கை வருகை தருகின்றார். எதிர்வரும் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் அவர் கலந்து கொள்வார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கூட அரசாங்கம் தொடர்ச்சியாக அதனை தடுக்கின்ற முயற்சியை மேற்கொள்ளுகின்றது. அதற்காக பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் குறிப்பாக உணவு தொற்று நோய்களை உருவாக்கும் என்ற அடிப்படையில் கூட வழக்குகளை தொடுக்கின்றது. தடை உத்தரவுகளை நீதிமன்றத்தினூடாக பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். போலீசார் தொடர்ச்சியாக அதற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகின்றார்கள். ஆகவே இது அரசாங்கத்தின் ஒரு கொள்கை முடிவின் அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு விடயம். அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது எதிர்கட்சியாக இருக்கலாம் அல்லது ஜேவிபியாக இருக்கலாம். இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் நினைவு கூறுவதற்கு உரிமை இருக்கின்றது. அவர்கள் நினைவு கூற அனுமதிக்கப்பட வேண்டும், கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் போன்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் அழுத்தங்களை கொடுப்பதற்கு அவர்கள் தயாரில்லை. ஆகவே ஜனாதிபதி தேர்தல் என்று ஒன்று வருகின்ற பொழுது தமிழ் மக்கள் ஏன் இந்த பிரதான வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகின்றது. இந்த நினைவு கூறல் விடயத்தில் கூட பிரதான தென்னிலங்கை வேட்பாளர்கள் தங்களுடைய கரிசனையை வெளிப்படுத்த மறுக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் என்ன விடயத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் ஏற்படுகின்றது. தற்போது தமிழ் மக்களிடத்தில் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்கி வருகின்றது. அந்த நேரத்தில் தான் தென்னிலங்கை வேட்பாளர்களின் இவ்வாறான செயற்பாடுகளும் இடம்பெறுகின்றது. பொது வேட்பாளர் விவகாரம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் அரசு மேற்கொள்ளுகின்ற அராஜகங்கள், அதே போன்று தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்கள் இந்த விடயத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பதன் ஊடாக பொது வேட்பாளருடைய தேவையும் பொது வேட்பாளருக்கான ஒரு ஆதரவு நிலையும் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த விடயம் நேர்மையுடன் அணுகப்படப்பட வேண்டும், வெளிப்படைத்தன்மையுடன் அணுகப்பட வேண்டும். அது மடைமாற்றுகின்ற செயற்பாடுகளில் இறுதியில் சென்று முடிவடையக்கூடாது என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற ஒரு எதிர்கருத்தியலாக இருக்கின்றது. அது குறிப்பிட்ட சில நபர்களை முதன்மைப்படுத்துகின்றது. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளில் இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் பேசுவதற்கு முன்னிற்கின்ற செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள் ஏன் அந்த விடயத்தில் முன்னிற்பது இல்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. தமிழ் மக்கள் சார்ந்து தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை வெளிப்படுத்துபவர்கள், தாங்கள்தான் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம் என்று கூறுகின்றவர்கள் ஏன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளில் முதன்மை செயற்பாட்டாளர்களாக இல்லை? அவர்கள் நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கோ அல்லது நினைவுகூரல் உரிமை என்ற விடயத்தை முதன்மைப்படுத்துவதற்காகவோ தங்களுடைய தியாகங்களை வழங்குவதற்கு தயாரில்லை. ஆனால் தமிழ் மக்கள் சார்ந்து இந்த முடிவுதான் எடுக்க வேண்டும் என்று கூறுவதில் மட்டும் அவர்கள் முக்கியமானவர்களாக இருக்க விரும்புகின்றார்களா என்ற கேள்வியும் எழுகின்றது. தமிழ் கட்சிகள் மற்றும் பிற பொது நிறுவனங்கள் மற்றும் பிறர் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை அரசாங்கம் தடுக்க கூடாது, அத்துடன் அது கடந்து செல்லப்பட போகின்றதா, அல்லது அவர்களும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினங்கள் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு ஒரு ஆக்கபூர்வமான எதிர்ப்புகளை பதிவு செய்ய போகின்றார்களா என்பது இன்னும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடர்பில் கருத்துக்களை மட்டும் முன்வைத்துவிட்டு செல்பவர்களாக இவர்கள் மாறுவார்களாக இருந்தால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் தமிழ் மக்கள் தான் மிகப்பெரிய ஒரு பேரிழப்புகளை சந்தித்தார்கள். தற்பொழுதும் அவர்கள்தான் பேரிழப்புகளை சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்களா? பெண்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், அவர்கள் சாதாரணமானவர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள் கிடையாது, சிவில் செயற்பாட்டாளர்கள் கிடையாது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது, கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் கிடையாது. ஏன் இவர்களை தாண்டி அவ்வாறான சாதாரண பொதுமக்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், பெண்கள் கைது செய்யப்படுகின்றார்கள்? ஆகவே இவ்வாறான அரசுக்கு எதிரான மிக முக்கியமான செயற்பாடுகளில் இடம்பெறுகின்றவர்கள், இடம்பெறுவதாக கூறி அந்த செயற்பாடுகளை ஒழுங்குபடுத்துபவர்கள் இந்த விவகாரங்களிலிருந்து ஏன் தள்ளி இருக்கின்றார்கள்?